இன்றைய வசனம் யோவான் 1ஆம் அதிகாரம் 12வது வசனம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் கூட நீங்கள் ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கலாம். அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவீகார ஆவி கூட நீங்கள் பெற்றவர்களாக இருக்கலாம். அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம் அல்லவா பிரியமானவர்களே. ஒருவேளை உங்களுடைய பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்திலும் எத்தனை பேர் இருந்தாலும் கூட ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களும் கூட 1, 2 பேராக அல்ல, முழு குடும்பத்தில் இருக்கிறவர்கள் ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களும் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கும் பிரியமானவர்களே. ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள நபர்களும் அங்கத்தினராய் அவருடைய பரலோக குடும்பத்தின் அங்கத்தினராக நம்ம இருக்கும்போது அது எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து கூட குடும்பத்தின் மீது மிகவும் அக்கறை உள்ளவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. இன்றைக்கும் கூட ஒருவேளை நம்ம அப்பா பிதாவே என்று சொல்லி நாம் கூப்பிடுகிறோம். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரையிலும் கூட அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிடுகிற புத்திர சுவீகார ஒரு ஆவியை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எவ்வளவு உரிமையோடு ஏசப்பா என்று சொல்லி கூப்பிடுகின்றோம். பெரியோர் முதல் சிறியோர் வரையிலும் அத்தனை பேருக்கும் அப்படிப்பட்ட ஒரு உரிமையை கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். எங்களுக்கு இன்றைக்கும் உங்கள் குடும்பத்துல முழு குடும்பமும் நீங்கள் அப்படியாக ஏசப்பாவை ஏசப்பா என்று சொல்லி கூப்பிடும்படியாக அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா பிரியமானவர்களே? ஒருவேளை ஒரு நபர் ரெண்டு நபர் மட்டுமல்ல, முழு குடும்பமாய் நீங்கள் அப்படி நீங்கள் இயேசுவை உங்கள் உள்ளத்துக்குள்ளே ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாக்கியமான காரியம் பிரியமானவர்களே. முதல் அற்புதத்தை கூட ஏசப்பா ஒரு குடும்பத்தில் தான் செய்ய சித்தமானார். காணாம ஒரு கல்யாண வீட்டில் கூட கணவனும் மனைவியும் புது வாழ்க்கையை ஆரம்பித்த போதுதான் கர்த்தர் அங்கே வந்தார். குறைகளை எல்லாம் நிறைவேற்றி ஆசீர்வதித்தார் இல்லையா? அதே போல நீங்களும் கூட உங்க குடும்பத்தில் இருக்கிற உங்களையும் கூட அவர் ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார் பிரியமானவர்களே. நீங்க கர்த்தருடைய குடும்பத்தில் இருக்கிறதுனால எப்போது வேண்டுமானாலும் நீங்க கர்த்தர் அண்டையில நீங்க ஓடி வரலாம். எந்த சூழ்நிலைகளிலும் கூட நீங்க ஏசப்பா என்று சொல்லி உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய தேவைகளை நீங்க கர்த்தரிடத்துல நீங்க சொல்லும் பொழுது, நீங்க உங்க பிரச்சனைகளை சொல்லும் பொழுது, உங்கள் இருதயத்தின் பாரங்களை மனம் திறந்து நீங்க கர்த்தரிடத்துல சொல்லும் பொழுது அவர் அருமையாய் புரிந்து கொள்வார். உங்கள் குடும்பத்தில் அவர் அக்கறை உள்ளவராக இருக்கிறார் அல்லவா? நீங்கள் கர்த்தருடைய குடும்பத்துக்குள்ளே இருக்கிறீங்க இல்லையா? அப்படியானால், ஐயோ என் பிள்ளை கஷ்டப்படுது, ஐயோ என் பிள்ளைக்கு இந்த தேவை இருக்கு, என் பிள்ளை என்னிடத்துல சொல்லுது அப்படின்னு சொல்லி ஏசப்பா மிகவும் அக்கறை உள்ளவராக உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா நெருக்கங்களிலும், எல்லா நெருக்கமான இக்கட்டான கண்ணீரான எந்த ஒரு பாதையானாலும் கூட அந்த பாதையில நீங்க கடந்து செல்லும் பொழுது நீங்க மனம் திறந்து ஏசப்பா இடத்துல சொல்லும் பொழுது அவர் எளிமையாய் புரிந்து கொண்டு உங்க வாழ்க்கையில கூட இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் நீக்கி அற்புதங்களை செய்வார். நீங்கள் மனம் திறந்து அவரிடத்துல நீங்க பேச மறக்காதீங்க. ஏனென்றால் நீங்கள் ஏசப்பாவை விசுவாசித்து நீங்க அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைங்க இல்லையா? அவரே அதிகாரம் கொடுத்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்படியானால் நீங்க உங்களுடைய தேவைகளை எல்லாம் சொல்வதற்கு நீங்கள் தயக்கம் அடையாதபடிக்கு ஏசப்பா இடத்துல நீங்க மனம் திறந்து நீங்க சொல்லுங்க. ஏசப்பா உங்க நெருக்கத்தை எல்லாம் மாற்றி உங்கள் கண்ணீரை எல்லாம் துடைத்து உங்களை வாழ வைப்பார் பிரியமானவர்களே. கலங்காதீங்க. ஒவ்வொரு குடும்பத்துல நீங்க ஒரு நபர் ரெண்டு நபர் அல்ல, முழு குடும்பமும் கூட நீங்க ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, சொந்த ரட்சகராக உள்ளத்துக்குள்ள ஏசப்பாவை வைத்துக் கொள்ளும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அதற்காக கூட நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்கள் குறைகளை எல்லாம் நீக்கி அவருடைய பிள்ளையாக உங்களை முழு குடும்பமாய் மாற்றி உங்கள் வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.